படித்த அதிகாரி அரசுக்கு ஆலோசனை சொல்லணும், அல்லது தான் சார்ந்திருக்கின்ற ஒன்றிய அரசு மூலமாக இது போன்ற சட்டங்களை கொண்டு வந்து இந்த குற்றவாளிகளுக்கான உச்சபட்ச தண்டனை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரணும். இவர் ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரியாக இருந்தவர். இவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுவதுமாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த சட்டத்தின் ஊடாக இவர்களை சட்டத்தின் முன் தண்டிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தலாம், மாநில அரசுக்கு வலியுறுத்தலாம். ஆனால் அதை தவிர்த்து இன்றைக்கு தன்னைத்தானே சாட்டையால் நான் அடித்துக் கொள்வேன் என்று சொல்வது இன்றைக்கு தமிழக மக்களிடம் இது ஒரு நகைப்புக்குரிய செய்தியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த செயலை அண்ணாமலை அவர்கள் செய்வதற்கு முன்பாக தன் கட்சியில் இருக்கிற வழக்கறிஞர் பெருமக்களை அழைத்து, இவன் பிணையில் வெளிவந்துவிடக்கூடாது, அதற்கு நீங்கள் நம்முடைய கட்சியின் சார்பாக நீதிமன்றங்கள் நூற்றுக்கணக்கான கேவிட் மனுக்களை தாக்கல் செய்யுங்கள். அதனால் தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இதே அண்ணாமலை அவர் உண்மையிலேயே துணிவோடு துணிச்சலாக என்ன செஞ்சிருக்கணும், இது போன்று தவறு செய்தவர்களை நான் தண்டிப்பேன், அல்லது எனக்கு அதிகாரம் வந்தால் நான் சாட்டையால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பேன், அல்லது நான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் என்னை நீங்கள் சாட்டையால் பொதுமக்கள் தண்டிக்கலாம் என்று சொல்லி இந்த போராட்டத்தை அறிவித்திருந்தால் அது வரவேற்புக்குரிய ஒரு போராட்டம்.